சார், நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஸ்கூல் சிலபஸ் பற்றி நிறைய பேசியிருக்கோம், என்னென்ன சிலபஸ் சொல்லிட்டு நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ அடுத்த கட்டமாக அண்ணாமலை அவர்களை வந்துட்டு இந்த sainik school பற்றி பேசியிருக்காரு. அயோத்தியா ஸ்கூல் கொண்டு வரேன்னு சொல்லும் போது இன்னும் அதற்கான முடிவுகள் வராமல் இருக்குது, எதிர்ப்பு தமிழகத்தில் இருக்குது. இப்படியான ஒரு சமயத்தில் சைனிக் ஸ்கூலும் கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. என்ன டிஃப்ரென்ஸு, அது எதுக்காக கொண்டு வராங்க, அந்த ஸ்கூல் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க முடியும்?
sainik school அப்படிங்கிறது வந்து one of the famous school இந்தியாவில். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, sainik school சொசைட்டி அப்படின்னு SSS sainik school சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த ஸ்கூல் வந்து முதல்ல என்ன பண்ணாங்கன்னா 1961 எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது வந்து under the ministry of defence வரும். என்ன சென்டர் ஸ்டேட் ரெண்டு பேரும் கலந்து தான் அந்த ஸ்கூலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுபடி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் என்ன ஆகுனா அது வந்து டேக் ஆஃப் ஆகலை. பெரிய அளவில் வந்து மத்திய அரசும் கண்டுக்கல, மாநில அரசுகளும் அதை பெருசாக கண்டுக்கல. இப்போ அதனுடைய தேவையை வந்து மோடிஜி உணர்ந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, லேட்டஸ்ட்டாக நான் ஒரு இடத்துல ஒரு மீட்டிங்கில் அவர் சொன்னதை கேட்டேன். என்னென்னா 100 sainik school வந்து ஆல் ஓவர் இந்தியா புதுசாக திறக்க போகிறதாக சொல்லியிருக்காரு. இப்போ ரொம்ப வெகு சீக்கிரத்துலேயே நடக்க போகிறதா சொல்லியிருக்காரு. இதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இந்த sainik school வந்து இப்போதைக்கு வந்து இந்தியாவில் 33 ஸ்கூல் தாங்க இருக்குது மொத்தமே. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற அமராவதிங்கிற இடத்துல ஒரு ஸ்கூல் இருக்குது. அது 7வது இடத்துல இருக்குது தரப்படி பார்த்தீங்கன்னாக்கா. நாசிக்கில் தான் முதல்ல ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் நிறைய இடத்துல இருக்குது. நம்மளுடைய அமராவதியில், கோயம்புத்தூரில் இருக்குது. இதில் எப்படி அட்மிஷன், என்ன மாதிரி இது, அந்த செட்டப் எப்படி எல்லாம் அப்படி பார்த்தோம்னாக்கா, ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு என்ன வேணும் அப்படின்னாக்கா, இது வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் தான் ஃபுல்லும். 10th அப்புறம் 11th 12th அதில் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, நம்பர் 1. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த 5வது முடிஞ்சு 6வதுலேருந்து தான் இதுக்கு வந்து அட்மிஷன். ஃபஸ்ட்டு 1ஆம் கிளாஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 5வது வரைக்கும் நீங்கள் உங்கள் லோக்கல் ஸ்கூலில் மதர் டங்கில் படிக்கணுங்கிறது தான் மோடி ஐயாவோட விருப்பம். மதர் டங்கில் படிச்சுட்டு, தாய்மொழியில் படிச்சுட்டு 6வதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. All India Sainik School entrance எக்ஸாம்னு பேர், AISSEEன்னு இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து it is basically எப்படி எதை பற்றி இருக்கும் அப்படின்னாக்கா, மேக்ஸ் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், இந்த மாதிரி இது லாங்குவேஜஸ் ப்ரொஃபிஷியன்சி இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். 5வதுலேருந்து 6ஆம் கிளாஸ்க்கு மட்டும்தான், 6th standard தான் அந்த அட்மிஷன் இந்த சைனிக் ஸ்கூலில் பண்ணுவாங்க. அடுத்தது என்ன பார்க்க வேண்டியது, நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குனாக்கா, இந்த சைனிக் ஸ்கூலில் வந்து it is fully residential school. அது என்ன, அங்கேயே இருக்கணும், அங்கேயே தங்கி அங்கேயே படிக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அது எமோஷ்னலாக கொஞ்சம் ஒரு செட்பேக் வரலாம் பேரண்ட்ஸுக்கோ இல்லை சைல்டுக்கோ. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய கவுன்சிலிங்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னொரு விஷயம் பார்த்தோம்னாக்கா, 10 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் அந்த, அதாவது அப்பர் லிமிட் வந்து 13 வயசு. நார்மலி 5th standard முடிக்கும் போது என்ன, 5 வயசில் நம்ம ஸ்கூலில் சேர்த்தோம்னா 5 + 5 10. அதனால் இந்த 10 இயர்ஸ் மினிமம், மேக்ஸிமம் வந்து 13 இயர்ஸ். ஏதாவது ஒரு நடுவில் டிஸ்கண்டினியூ ஆகி படிப்பு தடைபட்டிருந்தால் கூட அதுக்காக அது 13 இயர்ஸ் அதுக்குள்ளே சேருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இதில் பாருங்கள், ஆண் பெண் ரெண்டு பேருமே, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே அட்மிஷன் உண்டு. இது ஒன்லி பாய்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, அதனால் பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே அட்மிஷன் உண்டு. இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னா, இந்த சைனிக் ஸ்கூலினுடைய ஃபோக்கஸ், சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அந்த ஆரம்பத்தில் இதை ஆரம்பித்த போது இருந்த அவங்களுடைய ஃபோக்கஸ் என்னென்னா ஆர்மி ஓரியன்ட். அதாவது இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு வந்து ஆர்மியில் சேர்றதுக்காக அந்த எக்ஸாம்லாம் எழுதுறதுக்காக தான். இது ஒன்று புரிஞ்சுக்கணும் இங்கே எப்படின்னா, சைனிக் ஸ்கூலில் படித்த உடனே ஆர்மியில் சேர்ந்துட முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் வேணும். நம்ம என்ன நீங்கள் படித்தாலும் சரி, ஆர்மிக்கான எக்ஸாம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து என்டிஏ எக்ஸாம்ஸ் இருக்குது, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி அப்படி எக்ஸாம் இருக்குது, ஆஃப்காட் அப்படின்னு இருக்குது, ஆஃப்காட்னா ஏர்ஃபோர்ஸ் காமன் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. அதில் மாதிரி எக்ஸாமுக்கு ஓரியன்டாக அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுதான் ஆரம்பத்தில் இருந்தது முதல்ல. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, மற்ற எல்லா எக்ஸாமுக்குமே இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது ஐஏஎஸ் சிவில் சர்வீசஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், வேறு வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் ஜேஇயாக இருக்கட்டும், இல்லை நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கெல்லாமே இப்போல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறதா நமக்கு தெரிய வருது இந்த sainik school மூலமாக. அதை புதுசாக எல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ 100 ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதா இருக்காங்க. இதை பற்றி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, இப்போ ரீசெண்டாக வந்து திருச்சியில் வந்து ஐஜேகே அப்படின்னு ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட மீட்டிங் பெரிய அளவில் மாநாடு மாதிரி நடந்தது. அதில் நம்ம தலைவர், பாஜக தலைவர், தமிழ்நாட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஸ்பீச் கொடுத்தாரு. அதில் ரொம்ப அப்படியே உளமாற சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் வந்து கல்வி தந்தை, அவர் வந்து தன்னுடைய நிலத்தை கொடுக்குறேங்கிறாரு, தானே பணம் செலவழிக்கிறேங்கிறாரு. பெரம்பலூரில் வந்து இந்த sainik school வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. நான் என்ன விருப்பப்படுறேன் அப்படின்னாக்கா, 100 sainik school நம்ம ஆரம்பிக்கும் போது அதில் முதல் ஸ்கூலாக பெரம்பலூரில் வரணுங்கிற வார்த்தையை திரு அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காரு.
அந்த பத்திரிகை செய்தி வந்த உடனே காலையில 8 மணிக்கு எனக்கு கூப்பிட்டார். எங்க பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, 100 தனியார் அரசும் இணைந்து சைனிக் பள்ளி கொடுப்பாங்களாமா, அந்த முதல் பள்ளி பெரம்பலூருக்கு வேணும், நான் இன்னைக்கு கடிதம் எழுத போறேன், அமைச்சரை பார்க்க போறேன், நீங்களும் கூப்பிட்டு சொல்லணும். அதன் பிறகு ஐயா கடிதம் எழுதினாங்க. ராஜ்நாத் சிங் ஐயாவை போய் சந்திச்சாங்க. ஐயாவிற்கு உடந்தையாக நானும் ஒரு கடிதம் எழுதினேன். என்ன சொன்னா, ஐயா இங்கே ஒரு மனிதன் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நிலத்தையும் இவரே சொந்த காசுல கொடுக்கறங்கிறாரு, அதற்கான தனியார் பள்ளியும் தேவையான செலவுகளை நானே கட்டி கொடுக்கறங்கிறாரு. அதனால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதல் பள்ளி என்று சொல்வதை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 பள்ளியில வரக்கூடிய முதல் பள்ளி நம்முடைய பெரம்பலூர்ல இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, இதுலேருந்து நான் இதை விட்டு இன்னும் ஒரு ஸ்டெப் இன்னொரு போனோம்னாக்கா, ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்டரி ஸ்கூல்னு ஒன்று, ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்டரி காலேஜ்னு ஒன்று இருக்குது, ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. இந்த ராஷ்ட்ரிய இந்தியன் மெடிக்கல் காலேஜில் வந்து அங்கேயும் இதே மாதிரி சிபிஎஸ்சி தான். அங்கே வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து Full and full focus வந்து மிலிட்ரிக்கு தான். அது வந்து மற்ற இதுகளுக்கு கிடையாது. அதில் வந்து என்ன இன்னொரு விஷயம் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, அங்கே வந்து நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் ஃபோக்கஸே கிடையாது. 11th 12th தான் ஃபோக்கஸு. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி மிலிட்ரியில் சேர்கிறதுக்கு அங்கேயுமே மிலிட்ரி எக்ஸாம்லாம் எழுதி அதுக்கான இதெல்லாம் தகுதியெல்லாம் இருந்தால் தான் மிலிட்ரியில் அட்மிட் பண்ணிப்பாங்க. இது மட்டும் வந்து இல்லை, இந்த சைனிக் ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்டரி காலேஜாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அவங்க வந்து ஆர்மி மட்டும் இல்லாமல் ஏர்ஃபோர்ஸ், நேவல் ஆக முப்படைகளுக்குமே இது பண்ணுறாங்க. ஈவன் கோஸ்ட் கார்டு இந்த மாதிரி இல்லாமல் அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கை வச்சு ஃபர்தராக எக்ஸாம் எழுதி நீங்கள் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸில் சேர்ந்துக்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் நவோதயா ஸ்கூலுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒரே ஒரு சின்ன விஷயம் பார்த்துடலாம். நவோதயா ஸ்கூல் வந்து ஆரம்பித்து 1986 ஆரம்பித்து இன்னி வரைக்கும் என்ன ஒரு மிகவும் வருந்தக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு நவோதயா ஸ்கூல் கூட கிடையாதுங்க. அதை பார்த்துக்கோங்க. நவோதயா ஸ்கூலில் வந்து அட்லீஸ்ட் சைனிக் ஸ்கூல்லையாவது கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் வாங்குவாங்க. ஏன்னா ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாமே அங்கே அந்த இருக்கிற லாட்ஜிங், போர்டிங், அதுக்கப்புறம் வந்து இது படிப்பு, புஸ்தகம், யூனிஃபார்ம் எல்லாமே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஸ்கூல் அது sainik school அப்படிங்கிறது. இந்த நவோதயா ஸ்கூலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து என்னென்னா மிலிட்டரி ஓரியன்டேஷன் கிடையாது. டிஃபென்ஸ் பற்றி இதில் எதுவுமே வராது. சாதாரண எஜுகேஷன், சாதாரண சிவில் சர்வீசஸ்க்கான நவோதயா ஸ்கூல்லையும் நான் சொன்ன மாதிரி நீட்டுக்கோ ஜேஇக்கோ மற்ற எல்லா விதமான நிறைய பேர் ஈவன் சைனிக் ஸ்கூல்லேருந்தே நிறைய பேர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்க. நம்ம இப்போ நவோதயா ஸ்கூலை பற்றி நான் சொல்ல வரும்போது என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி ஃபண்டட், நிலம் இடம் மட்டும்தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். மற்றபடி அந்த கட்டடம் கட்டுறதுலேருந்து, ஹாஸ்டல் கட்டுறதுலேருந்து, கிளாஸ் ரூம்லேருந்து, அங்கே இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸ், அங்கே இருக்கிற டீச்சர்ஸுக்கெலாம் வந்து இந்த ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கெலாம் கிட்டத்தட்ட 50-55,000 ரூபா வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இங்கே சாதாரண ஸ்கூலில் கொடுக்குற மாதிரி 8,000 10,000க்கு டீச்சர்ஸ் வைக்கிறாங்கன்றாங்க. அவங்களுக்குலாம் என்ன குவாலிட்டி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கு கிட்டத்தட்ட 55,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கு கிட்டத்தட்ட 60-62,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கிடைக்குது. இந்த மாதிரி குவாலிட்டி டீச்சர்ஸ் வராங்க. இது வந்து fully funded by central government. State கவர்மெண்ட்டுக்கு வெறும் இடம் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் நம்மளுடைய போராத காலம், நம்மளுடைய ரொம்ப வருத்தத்தக்க நிகழ்ச்சி என்னன்னாக்கா, 1986 ஆரம்பித்த நவோதயா ஸ்கூல் இன்னி வரைக்கும் ஒரு நவோதயா ஸ்கூல் கூட தமிழ்நாட்டில் இல்லை. இதுக்கு காரணம் வந்து அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், நாங்கள் இருமொழி கொள்கையில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு பாயிண்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும்னு சொல்லிட்டு வேறு எதெல்லாமோ வந்துருச்சு, ஸ்கூலை கொண்டு வரல. ஆனால் இவங்க இப்போ வந்து இப்போயாவது பிஜேபி உள்ளே வந்தாலும் பரவாயில்ல, வந்தாலும் வராட்டாலும் இந்த ஸ்கூலையாவது கொண்டு வரணும். வருங்கால மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்ல யூஸ் ஆகும், குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, சில பேர் நினைக்கலாம் கேந்திரிய வித்யாலயாவோ இல்லை நவோதயா ஸ்கூலோ இல்லை சைனிக் ஸ்கூலோ அதெல்லாம் கவர்மெண்ட். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த நவோதயா ஸ்கூல்லையும் sainik school நவோதயா ஸ்கூலில் வந்து 33% வந்து கேர்ள்ஸுக்கு தனி ரிசர்வேஷன் இருக்குது. தெரியுங்களா யாருக்காவது? இது அத்தனையும் இந்த இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நவோதயா ஸ்கூலில் வந்து கிராமப்புறத்துலேருந்து வர மாணவர்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு. சிட்டிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸு கிடையவே கிடையாது. ஆல்மோஸ்ட் நில்லுன்னு கூட சொல்லலாம். இவ்வளவு அட்வான்டேஜாக இருக்கிற ஒரு கரிக்குலம், ஒரு ஸ்கூல் கரிக்குலம் வந்து நம்ம இங்கே சிஸ்டம் இங்கே கொண்டு வராமல் இருக்கிறது தவறு. இது இப்போ நம்ம திருப்பி திருப்பி அண்ணாமலை சார் சொல்லியிருக்காரு, இந்த கண்டிப்பாக நவோதயா ஸ்கூல் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 நவோதயா ஸ்கூல் நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், அது 2ங்கிறது 5 கூட ஆகலாம். அவ்வளவு வெறியில் இருக்காங்க. ஸோ கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்துச்சுனாக்கா ப்ரைவேட் ஸ்கூல்லாம் எங்கேயோ போயிடும். ஏன்னா 10,000 12,000க்கு வேலை செய்கிறவங்க என்னத்தை டீச்சிங் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஆகிடும். இதுதான் நான் சொல்ல விரும்புறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே மேலே நம்ம ஃபர்தராக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.